வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு இது வரைக்கும் பீரியட்ஸ் டைமில் ரொம்ப ப்ளீட் ப்ளீடிங்கே வந்து அதாவது பிளட் ஃப்ளோவே வந்து இருக்க மாட்டேங்குது, இதனால எனக்கு karbam தள்ளி போகுதா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. ஏன்னா எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் தான், இது வந்து ப்ரெக்னென்சியை பாதிக்குமா, இந்த பிளட் ஃப்ளோவை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நார்மலாக இந்த மாதிரி பிளட் ஃப்ளோ குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் பிளட் முழுசாக வந்து வெளியே வராமல் இருக்கிறதுனால நிறைய கழிவுகள் வந்து அவங்களோட கருப்பையில் வந்து அப்படியே தங்கிரும். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து Pregnancy தள்ளி போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்படி நமக்கு ப்ளீடிங் வந்து குறைவாக இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த ப்ளீடிங்கை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதே சமயத்தில் uterus ஐ டீடாக்ஸ் பண்ணி சீக்கிரமே karbam அடையிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நமக்கு இந்த மாதிரி ரொம்ப குறைவான ரத்தப்போக்கு ஏற்படுறதுக்கு முதல் காரணம் ஒருவேளை ஜெனட்டிக்காக இருக்கலாம். அதாவது நம்ம அம்மா, நம்மளுடைய மூதாதையர்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனை வந்து இருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஹீமோகுளோபின் லெவல் நமக்கு ரொம்ப குறைவாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்திருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு வந்து நார்மலாகவே அந்த uterus வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மை ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அந்த ப்ளீடிங் ஃப்ளோ வந்து சரியாக இருக்காது. அதனாலேயே வந்து நிறைய அழுக்கு வந்து அந்த uterusலேயே தங்கிடும். ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு முறையும் மாதவிலக்கு சமயத்தில் அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ஃபுல்லாகவே கிளியர் ஆகி நமக்கு வெளியே வரணும். மறுபடியும் புதுசாக எண்டோமெட்ரியல் லைனிங் வளரணும். அந்த புதுசாக வந் வளர்ந்த எண்டோமெட்ரியல் லைனிங் தான் கருப்பதித்தல் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நடக்கிறதுக்கு ரொம்பவே ஏதுவான ஒரு சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய எண்டோமெட்ரியல் லைனிங் அப்படியே இருக்கும் பொழுது புதிய எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளர்றதே வந்து குறைஞ்சிரும். அதனாலேயே நமக்கு ஒருவேளை கரு முட்டை நல்லா தான் வளர்ந்து வெளிவருது அப்படின்னா கூட சில சமயத்தில் எண்டோமெட்ரியல் லைனிங் குறைவாக இருக்கிறதுனாலையோ அல்லது இந்த மாதிரி பழைய விஷயங்கள் வந்து கருப்பையிலே தங்கிடுறதுனாலையோ இம்ப்ளான்டேஷன் நடக்காமலேயே மாதம் மாதம் கரெக்டாக நமக்கு பீரியட்ஸ் ஆகிடும். அவங்களுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, அதனால் நான் இதை வந்து சேர்த்து சொல்லியிருக்கேன். இப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பீரியட் ஃப்ளோவை அதிகப்படுத்துறதுக்கு பீரியட்ஸ் டைமில் நீங்கள் வந்து பப்பாளி காய் இருக்கு இல்லையா, பப்பாளி பழமும் எடுத்துக்கலாம். அதை விட பப்பாளி காய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃப்ளோவை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். கருப்பையில் இருக்கக்கூடிய எல்லா டாக்ஸின்ஸையும் வந்து அந்த ப்ளீடிங் வழியாகவே வந்து வெளியே கொண்டு வந்துடும். அடுத்தது வந்து எள்ளு சாப்பிடலாம். ஒரே ஒரு ஸ்பூன் எள்ளு சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து கருஞ்சீரகம் சாப்பிடலாமான்னு கேட்குறீங்க. கருஞ்சீரகம் சாப்பிடலாம், ஆனால் அது வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரெமெடி. ஸோ அதை நீங்கள் அதை நீங்கள் எடுக்கும்பொழுது சம்டைம்ஸ் வந்து ப்ளீடிங் வந்து கட்டுக்கடங்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் எள்ளு ட்ரை பண்ணுங்கள். எள்ளு வந்து அது அந்த மாதிரி அளவுக்கு அதிகமான ரத்தப்போக்கை ஏற்படுத்தாது. ஆனால் சீரான ரத்தப்போக்கை ஏற்படுத்தி உங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் அதிகப்படுத்தி எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் சரி, அதே சமயத்தில் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரி ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதனால் பீரியட்ஸ் டைமில் பப்பாளிக்காய் எள்ளு எடுத்துக்கோங்க.
சம்டைம்ஸ் உடம்புல எல்லாமே நார்மலாக இருந்தாலும் நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், அது வந்து ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், அல்லது ஃபேமிலி, இல்லை குழந்தை இல்லையே அப்படிங்கிற கவலையாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் உங்களுடைய உடல்நிலையில் ரொம்ப அதிகமாயிட்டே போகுது அப்படின்னும் பொழுதும் இந்த மாதிரி ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து மெடிடேஷன் பண்ணுறது ரொம்பவே அவசியம். பீரியட்ஸ் டைமில் எப்போவுமே ஜங்க் ஃபுட், ஆயில் ஃபுட் வந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டாம். ஜீரணமாகாத உணவுகளை அதிகமாக எடுக்கிறத தவிர்த்துட்டு பச்சை காய்கறிகள், கீரைகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது uterus வந்து டீடாக்ஸ் ஆகும். ஸோ ஹெவி ஒர்க் பண்ணாமல் அந்த பீரியட்ஸான அந்த த்ரீ டேஸ் மட்டுமாவது கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இதை பண்ணிங்கனாலே போதும், உங்களோட uterus உம் டீடாக்ஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி நான் நிறைய uterus டீடாக்ஸிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் செய்தீங்கனாலே உங்களுக்கு பிளட் ஃப்ளோவும் அதிகமாகும், அதே சமயத்தில் கருமுட்டை வளர்ச்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும், சீக்கிரமே ப்ரெக்னென்சியும் பாசிட்டிவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.